அனைவருக்கும் வணக்கம். அறிவு இலக்கியம் 36. அகதிகள் வாழ்க்கை வேண்டுமா? அகதிகள் வாழ்க்கை வேண்டுமா? உறவை பிரிய வேண்டுமா? உறுப்புகள் சிதைந்திட வேண்டுமா? உயிரை பறிக்கும் போர் வேண்டுமா? உடைமைகள் இழந்திட நேரிடுமே. உரிமைகளை பறித்திட்ட சோகமே. அனாதை வாழ்க்கை தேவையா? அடிப்படை தேவைகள் முடக்கமே. உண்ண உணவில்லா நேருமே. உடுத்த உடையின்றி தவிப்பதா? உறங்க இடமில்லா போகுமே. உயிர் பாவம் போர்ப்பகை வாட்டுமே. மதவெறி போரும் நடக்குதே. அரசியல் போரும் நடக்குதே. ஆணவ போரும் நடக்குதே. அனைவர் வாழ்க்கை முடக்கமே. ஓட்டு உரிமை மறுப்பதா? அரசு ஆதாரங்கள் தவிர்ப்பதா? திருட்டு ஓட்டு நடப்பதா? மக்களாட்சி ஜனநாயகம் சிதைப்பதா? அகதிகள் வாழ்க்கை வேண்டுமா? நன்றி.